தங்கமான இதயத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டா இந்த மகர ராசிக்காரங்களும் சொல்லலாங்க. எல்லாருமே பெரும்பாலுமே உண்மையா இருப்பாங்களா இல்லையோ, ஆனா இந்த மகர ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் உண்மையா இருக்கக்கூடியவங்க தாங்க. இரக்க குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய ஒரு மனசை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப மர்மமானவங்களும் சொல்லலாம். ஆனா மனிதநேயங்கிறது உங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகம்னு சொல்லலாங்க. எத்தனை கஷ்டம் எத்தனை துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டாங்க, வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. தனக்குள்ளேயே வச்சிருந்து அதுல இருந்து அவங்களுக்குள்ளேயே மீண்டு வரக்கூடிய ஒரு அசாத்திய திறமை கொண்டவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களும் சொல்லலாம். எல்லாரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். அதே மாதிரி பொய் பேசுறது உங்களுக்கு பிடிக்காது, இவங்க கிட்ட மற்றவங்க பொய் பேசுறதும் பிடிக்காதுன்னு சொல்லலாங்க. தன்னுடைய உணர்வுகளை யார் மதிச்சு நடக்கிறாங்களோ அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா தன்னை அவமதிக்கக்கூடியவங்களை சாகிற வரைக்கும் மன்னிக்காதவங்க யாருன்னு கேட்டாலும் இவங்க தான். பிடிக்கலைன்னா பிடிக்கல தான், எவ்வளவுதான் மறுபடியும் நீங்க பந்தம் பாசம் வச்சாலுமே அது திரும்ப இவங்க கிட்ட இருந்து கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஆனா மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. நிறைய வருஷம்லாம் உயிர் வாழுங்க ராசி உங்களுக்குலாம் இல்லை, அந்த கடமையை சரியா செஞ்சு முடிச்சுட்டு போனா போதும் நினைக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. எதுக்குமே அதிகமா ஆசைப்படுறதும் இவங்க கிடையாதுன்னு சொல்லலாம். இறை நம்பிக்கை அதிகமா இருக்கும், ஆன்மீகத்து மேல நாட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இந்த நேரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது. அதாவது இதுக்கு முன்னாடி படாத பாடுபட்டிருப்பீங்க, நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இப்படியே வாழ்க்கை போகுமாங்கிற ஒரு பெருமூச்சோடு தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா இந்த வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள நல்ல மாற்றம் காத்திருக்குது. அது எந்தெந்த விஷயங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இதுக்கு முன்னாடி வரைக்குமே மகர ராசிக்காரங்க ஏகப்பட்ட மன உளைச்சலுங்க, ஏகப்பட்ட கவலையோட மனசுல அமைதி இல்லைங்க தான் வாழ்ந்திருப்பீங்க. ஏன்னா ரொம்ப நாளாவே ஏழரை சனியோட தாக்கங்கிறது முடிவுக்கு வந்திருக்கும். அப்படி முடிவுக்கு வந்திருந்தாலுமே பல வகையில் உங்களுக்கு பாதிப்புங்கிறது தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு தான். எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு பயத்தோடு இருந்திருப்பீங்க. இது செய்யலாமா வேண்டான்னு பயம் ஒரு பக்கம் இல்லாம அடுத்தடுத்து வாழ்க்கையில் அடிபட்டதால எதை தொடங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் பயப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம் தான். எந்த விஷயம் இல்லாம தடையா இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடிய நேரம். உங்க மனசுல இருக்கக்கூடிய பயத்தை நீங்க நீக்கினா போதுங்க, எதுவாக இருந்தாலும் அப்போதைக்கு அப்போது எதிர்நீச்சல் போட பாருங்க. எதை கண்டு நீங்க தள்ளி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்குமே நீங்க துணிஞ்சு நின்றுட்டா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மன உளைச்சல் எந்த விஷயம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்ததோ அந்த விஷயத்திலிருந்து நீங்களாவே போராடி வெளிவரக்கூடிய நேரம், கவலைகள் மறக்கக்கூடிய நேரம், மனசுல அமைதி கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டம் தொட்டதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்போகுது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சிகரத்தை தொடக்கூடிய வாய்ப்பு மகர ராசிக்கு. எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குதோ அதே அளவுக்கு இந்த ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்லலாங்க. நல்லது கெட்டது எல்லாமே அலசார தெரிஞ்சவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் நீங்க பழகுற பழக்கத்துல கவனம் கொடுக்கணும். ஏன்னா நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க, ஆனா அவங்க தான் உங்களுக்கு பாதிப்பு தருவாங்க. கொஞ்சம் யாரா யாரா இருந்தாலுமே அவங்க கிட்ட கொஞ்சம் ஒரு அடி தள்ளி இருக்க பாருங்க. நெருக்கமானவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் நீங்க அதிகமா யார்கிட்ட நெருக்கம் காட்ட வேண்டாம். உங்க வேலையில கவனம் கொடுத்தா போதும். மனசுல ஆயிரம் கஷ்டம் இருக்கும் தான், ஆனா அதை நீங்க வெளிப்படையா பேசுறங்கிற பேசுற சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே குறிப்பா உத்திராடம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில நீங்க சந்திக்காத பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து ஒரு மெல்ல வெளிவரக்கூடிய நேரம், எதெல்லாம் அவதிப்பட்டு நின்னீங்களோ அதுல இருந்து மெல்ல வெளிவரக்கூடிய நேரம். இந்த நேரம் நீங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே நீங்க யாருக்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். இந்த கடனை நீங்க மறுபடியும் வளர்க்க வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மத்தபடி உங்களுக்கு தொல்லை இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த நிம்மதி தொலைச்சிங்களே, அந்த நிம்மதியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் ஒரு மகத்தான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் யோகமா தான் அமைஞ்சிருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்கக்கூடிய நேரம். எங்கெல்லாம் அவமானப்பட்டு நின்னீங்களோ, எங்கெல்லாம் தொலைஞ்சு நின்னீங்களோ அங்கேயே சாதிக்கக்கூடிய நேரங்க, விட்டதை பிடிக்கக்கூடிய நேரங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் ஈகோ பிரச்சனை இருந்திருக்கும். உங்களுக்கு மன ரீதியான போராட்டமே கொஞ்சம் குடும்பத்துல தான் அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உங்களை காயப்படுத்தாம இருந்துட்டாலே போதுங்கிற நிலைமை தான் இருந்திருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு வாழ்க்கை துணை வழியிலே ஆறுதலான ஒரு பலன் கிடைக்க போகுது. குழந்தைகள் வழியிலே நல்ல மாற்றம் தான். எதுவாக இருந்தாலும் நான் மட்டும்தான் போராடுற மாதிரி இருக்கு, எனக்கு யாருமே குடும்பத்துல இல்லை அப்படின்னு மன வருத்தப்பட்டவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆறுதல், உங்க கையை தூக்கி பிடிக்க, அதாவது உங்க நிலையிலிருந்து ஒரு நிலை உங்களை உயர்த்த ஏதாவது ஒரு கைங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் உதவி கிடைக்குங்க. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. தைரியமா தன்னம்பிக்கையோடு நீங்க வேலை செய்யலாம். சிறப்பா இருக்குது. மனசுல இருந்த குறை பாரம் எல்லாமே குறையக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல இருந்த குழப்பம், மனசுல இருந்த பயம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. ஆனா ஒரு சில விஷயத்துல எல்லாமே தேவையில்லாம பயப்படுவீங்க. இப்படி ஆகிறோமோ அப்படி ஆகிறோமோங்கிற எதிர்கால சிந்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு படப்படப்பு பயங்கிறது நேரம் இருக்கும். அதுல இருந்து வெளிவர பாருங்க. உங்களை விட மிகப்பெரிய சக்திங்கிறது இங்க வேற எதுவுமே கிடையாது. நீங்க தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசை போட்டு குழப்ப வேண்டாம். அது எதுவுமே வாழ்க்கைக்கு கடைசி வரைக்கும் வரப்போகிறது இல்லை. அதனால சம்மந்தமில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. உங்க வேலையில கவனமா இருங்க. சிறப்பா இருக்குது.
எதிர்ப்பாளின வகையில கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த நேரம் பிரச்சனையே அங்கதான். நீங்க சாதாரண பேசினா கூட தேவையில்லாத அவமானங்கள்ங்கிறது வந்து சேரும். அதனால கொஞ்சம் நீங்க இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. புத்திசாலித்தனமா வார்த்தையை பயன்படுத்த பாருங்க. நண்பர்கள் தானேன்னு மனசுல இருக்க விஷயத்தெல்லாம் பேசுறீங்க, ஆனா அங்கதான் பாதிப்பே ஏற்படுது. கொஞ்சம் மனசுல இருக்கக்கூடிய வார்த்தையை கட்டுப்படுத்துங்க. வைராக்கியம் சிறப்பா இருக்குது. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பிடிவாதம் இந்த நேரம் சிறப்பு தாங்க. எதுவா இருந்தாலும் எடுக்கிற வரைக்குமே அதுல போராடுங்க, உங்களுக்கு சிறப்பான பலன் தான். அடுத்ததா பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு தாங்க இந்த காலகட்டம் சிறப்பான பலன். இதுக்கு முன்னாடி எல்லாமே மனசுல அவ்வளவு பாரம், சொல்ல முடியாத கஷ்டம். வாய் விட்டு அழணும்னு நேர்ந்தா அப்படி அழுவீங்க, அப்படி ஒரு பாரங்கிறது உங்க மனசுல இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல அதுல இருந்து நீங்களாவே மெல்ல வெளிவரக்கூடிய நேரம். ஏன்னா உங்களுக்கு பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கடைசி வரைக்கும் துணை நீங்க மட்டும்தாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். யாரும் எதிர்பார்த்து நிக்க வேண்டுங்கிற அவசியம் இல்லை. நீங்க எதிர்பார்த்து நிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இல்லை. ஏன்னா மிகப்பெரிய பலமே பெண்கள், மகர ராசி பெண்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எப்பயுமே நீங்க தைரியசாலி தாங்க, திறமைசாலி தாங்க. உங்க திறமையை நீங்க உணர்ந்துட்டா போதும், உங்களை நீங்களே உணர்ந்துட்டா போதும், இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஏன்னா நீங்க ஒரு கேடயம், எதுவா இருந்தாலும் வரக்கூடிய எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நீங்களே கேடயமா நின்று வளரக்கூடிய யோகம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மகர ராசி பெண்கள் தான். அதனால எதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உடல்ல கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா செவ்வாய் ராசியை பாக்குறாரு. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முடிஞ்ச வரைக்குமே உஷ்ணம் இல்லாம உடம்பு பாத்துக்கோங்க. இயற்கை வைத்தியத்தை எடுத்துக்கிறது நல்லதுதான். இந்த நேரம் குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் டென்ஷனா இருப்பீங்க. குழந்தைகள் யாருமே உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க மாட்டாங்கிறாங்கன்னு நினைக்கக்கூடிய கொஞ்சம் இருப்பீங்க. ஆனா அவங்களுக்கு இந்த நேரம் குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தாங்க. நீங்க நல்ல விதமா 4 வார்த்தை பேசினாவே போதும், குழந்தைகள் உங்க சொல் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. வேற எந்த விஷயமும் தேவையில்லை. மகர ராசி அன்பர்களுக்கு பிரத்யேகமா பரிகாரங்கிறது இந்த நேரம் இல்லை. ஆனா நீங்க உங்க குல தெய்வ வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லதுதான். குருவோட பார்வை இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால குரு பகவான் வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. குருவை வழிபடுத்தினாவே பல நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். துணிவு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். எதிர்பார்க்கக்கூடிய வேலை நடக்கும். இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே லாபம் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலுமே கொஞ்சம் குழப்பத்தோடே இருந்திருப்பீங்க, சங்கடமா இருந்திருப்பீங்க. என்னதான் நீங்க நல்ல விதமா பேசினாலும் முன்னாடி ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்க. அந்த வார்த்தையை ஞாபகப்படுத்தி படுத்தியே குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நிறைய மனஸ்தாபங்கள் நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காதுன்னு சொல்லலாம். வெளிப்பார்வைக்கு வேணா நீங்க கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கிற மாதிரி ஒரு நல்ல நிலைமை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு நெருடலோடையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா அந்த நிலைமை மாறக்கூடிய நேரம் வாழ்க்கை துணையை நீங்க இந்த நேரம் நம்புறது நல்லதுதான். வாழ்க்கை துணை வழியில சிறப்பான பலன் காத்திருக்குது. சொந்த பந்த வகையில கொஞ்சம் நேரம் இனிமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க அவங்க நிலையில கவனம் கொடுக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே விட்டு கொடுத்து போயிருங்க. ஈகோ பிரச்சனை வேண்டாம். இதை தவிர்த்துக்கிட்டாலே சொந்த பந்த வகையில உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லைங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல உங்க ராசி அதிபதி அதாவது சனி பகவானுக்கு ஒரு ஒற்றை அகல் விளக்குல தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். வீடு மாற்றம், வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குது.
விரும்பின வேலை கிடைக்கும். பிள்ளைகள் வழியில பெருமை உண்டாகக்கூடிய நேரம் தாங்க. சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப நாளா நிறைவேற இருந்த பல விஷயங்கள் இந்த நேரம் நடக்குங்க. குலதெய்வ பிரார்த்தனை கூடவே செஞ்சுக்கோங்க, எல்லாமே நிறைவேறும். ஒரு நல்ல காரியம் செய்யறீங்க தொடங்குறீங்கன்னா கூட மொதல் வேலையை நீங்க செய்யறது உங்க குலதெய்வ கோவிலை போய் வழிபாடு செஞ்சுக்கிறது தான். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது. வீட்டுல இந்த சொந்த பந்த வகையில குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்டிருந்த மன உளைச்சல் சீராகும். இந்த நேரம் இனி நீங்க உங்களுக்காக வாழக்கூடிய காலகட்டம். மற்றவங்களுக்காக ஓடின காலெல்லாம் போச்சு. இனி நீங்க உங்களுக்காக வாழ பாருங்க. மனசுல திடமான நம்பிக்கையோடு இருக்க பாருங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, இந்த நேரம் பேச்சுல கவனமா இருக்கணும். அதிகமா யார்கிட்ட நெருக்கம் காட்டுறது வேண்டாம். மனசுல இருக்கிறத அப்படியே உளறி கொட்டிடாதீங்க. ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப ரொம்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி முக்கியங்க. நீங்க ஒழுக்கத்தை பத்தி உங்களுக்கு சொல்லித் தரணுங்கிறது இல்லை, சுய ஒழுக்கத்தோட வாழக்கூடியவங்க நீங்க தான். ஆனா இந்த காலம் கிரக அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தடுமாற வைக்கும். அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. நட்சத்திர ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை சிறப்பு தாங்க. மனசுல குழப்பம் இல்லாம இருந்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றம், தொழிலும் சிறப்பா இருக்குது, நெருக்கடி இல்லை, கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட இருங்க, அவ்வளவுதான். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா குருவோட பார்வை சிறப்பா இருக்கிறதால வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்கும், வருமானம் சிறப்பா இருக்குது, குடும்பத்துல சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லபடியா நடக்கும். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது, பண வருமானம் சிறப்பா இருக்குது, செய்யக்கூடிய வேலையில நல்ல மாற்றம் தாங்க, எந்த பாதிப்புமே இல்லை. நீங்களுமே இந்த ஒரு சில விஷயத்துல மட்டும் பொதுவாகவே கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மற்றபடி மகர ராசி அன்றவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நீங்க ஒரு சுயம்பு, இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டா போதும், சிறப்பான பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.